மழை விலகவில்லை. தென்மேற்காக நாளைய மறுதினம் 3ஆம் தேதி நகரும் பொழுதும் சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். 6ஆம் தேதி புதிய நிகழ்வு வட இலங்கை அருகே வருது. குறிப்பா வட சென்னை கண்டிப்பா இருக்கும். வட சென்னையில என்ன, திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து மழை இருந்துட்டே இருக்கும். மழைனா இப்போ வந்து 5ஆம் தேதி வரைக்கும் பெரிய பாதிக்கும் மழை இல்லை, தூறல் சாரல் இப்படிப்பட்ட மழை இருக்கும். ஆனால் 6 நாள் 6ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை கொஞ்சம் அச்சுறுத்தல் மழையாகத்தான் இருக்கு. கிறிஸ்துமஸுக்கு பிறகு கொஞ்சம் கடல் வெப்பம் உயரும், வலுவான நிகழ்வும் உருவாக தோன்றுகிறது தென்சீன கடற்பகுதியில. இதனால கண்டிப்பாக கிறிஸ்துமஸுக்கு பிறகும் மழை இருக்கும், பொங்கலிலும் மழை இருக்கும், பொங்கலுக்கு முன்பு பின்பு இருக்கும், ஜனவரியிலும் மழை தொடரும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இனிமேல் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க போகிறது.
Wow Tamizha நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெதர்மேன் செல்வகுமார் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
டிட்வா புயல்னு சொல்லும்போது ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருக்கு சார். நேத்து செம்ம மழை இருக்கும்னு சொன்னாங்க, யாருமே வெளில போக கூடாது இந்த மாதிரி சொன்னாங்க. ஆனா நேத்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மழை இல்லை. ஆனா இன்னைக்கு அது அப்படியே ஆப்போசிட்டா செம்மையா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
எந்த ஒரு நிகழ்வுமே சரி, செட் ஆகிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. அது வந்து நம்முடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றை பொறுத்து தான் என்ன மாதிரியான காற்று அந்த நிகழ்வுக்குள் வருகிறது, அது நீராவியே நீராக மாற்றுவதற்கு சாதகமா இருக்கா, இவை பொறுத்து தான், செட்டிங்கை பொறுத்து தான் ஒரு நிகழ்வோட மழை இருக்கும். ஆக திடீரென்று எதிர்பாராத விதமாக ரேஷியோல குளிர்காற்று கூடுறது இப்படிலாம் இருக்கும் பொழுது சிறு இடையூறுகள் வரும். அது எதிர்பாராமல் நடக்கக்கூடியதுதான். அது எல்லாமே அந்த நிகழ்வுக்குத்தான் தெரியும் எல்லாமே எப்போன்னு. ஆனா நம்ம அது சொல்லியிருந்தோம், தாமதம் அடைந்தாலும் செயலிழக்கும் பொழுது கனமழை பொழிவை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திற்கு கொடுக்கும் என்று சொல்லியிருந்தோம். மழை விலகவில்லை, மழை உறுதின்னு சொல்லியிருந்தோம். அது அந்த மழை தான் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து காலையில கொஞ்சம் நெருங்கி வந்துருச்சு. இப்போ 100 கிலோமீட்டருக்கு போனுச்சு மாலை, இப்ப 90 கிலோமீட்டருக்கு கொஞ்சம் நெருங்கி வந்துருக்கு. இப்படித்தான் அங்கும் இங்கும் வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்குமாக சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கரையை ஒட்டி நகர்ந்து கொண்டிருக்கு. சற்று தொலைவிட தொடர்ந்து ஒரே இடத்துல நாள் முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்காது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்னையில காலையில திருவள்ளூர்ல மழைப்பொழிவை கொடுச்சு, அப்புறம் சென்னை மழைப்பொழிவு கொடுச்சு, அப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டை சேர்த்து கொடுத்துச்சு. இப்ப மாலை ஓய்ந்திருந்துச்சு, அப்ப திருவள்ளூர்ல மழைப்பொழிவு கொடுத்துருந்துச்சு. இப்போ மீண்டும் சென்னைக்குள்ள மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. குறிப்பாக எல்லாம் பெரும்பாலும் மழை தொடங்கிருச்சு. திருவள்ளூர்லையும் தொடர்ச்சியாக மழை பொழிந்து கொண்டே இருக்கு. இப்போ இந்த நிகழ்வு அதிகபட்சமா தெற்கே இன்றைக்கும் நாளைக்கும் செங்கல்பட்டு வரைக்கும் தான் போகும். செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம், வடக்கே திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் தான் போகும். இதுக்குள்ளேயே வட்டமடித்துக் கொண்டே மழைப்பொழிவை மாற்றி மாற்றி இடத்துக்கு இடம் கொடுத்துட்டே இருக்கும். இதுல ஒரு மணிக்கு 1 சென்டிமீட்டர் வீதம் கொடுக்கும். சில இடங்கள்ல ஒட்டுமொத்தமா ஒரு 10 சென்டிமீட்டர் கொடுத்தோன்னா மீண்டும் வேற இடத்துக்கு போயிடும். போயிட்டு மீண்டும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனா மழைப்பொழிவு ஒரு நாள் குவான்டிட்டியை பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஆனால் பாதிப்பு இல்லாத தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த 3 மாவட்டங்களுக்கும். பிறகு அதாவது காஞ்சிபுரத்து 4 மாவட்டத்துக்கும், பெரும்பாலும் காஞ்சிபுரத்தோட கிழக்கு பகுதிக்கு தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பிறகு நாளை அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி பிற்பகல்ல அது வந்து ஒரு வெல் மார்க் இன்றைக்கு டிப்ரெஷன் ஆக போகுது. நாளை ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா மாறிடும். அப்போ செங்கல்பட்டு மாவட்டம் வழியாகவோ அல்லது சென்னைக்கு தெற்கு புறமாக ஏதோ ஒரு மாவட்டத்தில் விழுப்புரம் கூட இருக்கலாம், அது வழியாக அப்படியே தென் மேற்கு திசை நோக்கி நகரும். அப்பொழுதும் 3ஆம் தேதி சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டுக்கும் மழை இருக்கும். செங்கல்பட்டுல இருந்து கொண்டு திருவள்ளூர் சென்னைக்கு மழைப்பொழிவு கொடுக்கிறது, செங்கல்பட்டுக்கும் மழைப்பொழிவு கொடுக்குது. அப்ப சென்னைக்கு போகும்போது திருவள்ளூருக்கு மழைப்பொழிவு கொடுக்குது. சென்னைக்கு நேரம் இருக்கும்போது எப்படி இருந்தாலும் திருவள்ளூருக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். சென்னைக்கு கொஞ்சம் அதுக்கு அடுத்த இடத்தை பிடிக்கும், செங்கல்பட்டு அதுக்கு அடுத்த இடத்தை பிடிக்கும். பிறகு இது 3ஆம் தேதி தெற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி நகரும். நெருக்கமான கடலோர மாவட்டங்கள் வழியாக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நோக்கி தென்மேற்காக நாளைய மறுதினம் 3ஆம் தேதி நகரும் பொழுதும் சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுக்கும், கிருஷ்ணகிரிக்கும் கூட கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுக்கும். பிறகு ஆனால் இது தெற்கே தெற்கு புறம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் அடுத்தடுத்த நாட்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் கொடுக்கும். இப்ப கூட மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கு. இப்ப கூட பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இடைப்பட்ட சுற்றுவட்டார பகுதியிலாம் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்குது. அதே போல வேதாரண்யம் பகுதியில, மன்னார்குடியில அங்க தூறல் பொழிவு, சாரல் மழை, எல்லா இடங்களும் மழை தொடருது. இப்ப இந்த நிகழ்வு செயலிழந்ததும் மழை பொழிவும் தமிழ்நாடு முழுவதும் எல்லாம் அதுவும் இணைந்து 9ஆம் தேதி வரை மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சென்னையில பாத்தீங்கன்னா காலையில இருந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, பிரேக் இல்லாம மழை பெஞ்சிட்டு இருக்கு. சோ இதோட பாதிப்புங்கிற மாதிரி பேசும்போது என்ன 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 மாதிரி இருக்கும் சார்?
வலுத்த மழை ஒரு 5 மணி நேரம் நீடிச்சது, பிறகு தொடர்ந்து தூறலா நீடிச்சிட்டு இருக்கு, அவ்வளவுதான். பெருசா இப்ப தீவிரமாகி இருக்கு, மீண்டும் கொஞ்சம் தீவிரம் குறையும். ஆக காலையில் பெய்த மழை கிட்டத்தட்ட வடிந்திருக்கும் என்று நினைக்கிற மதிய பெய்த மழை மாலையில உட்படுத்த கேப்ல, ஆனால் மீண்டும் அந்த மழை பொழிவை கொடுப்பது மீண்டும் ஏறும், பிறகு வடியும், பிறகு ஏறும். இப்படியே இருக்கிறதுனால பெரிய பாதிப்பை எதுவும் கொடுத்துறாது. ஏதாவது தாழ்வான பகுதி இருந்தா நீர் தேங்கும். தாழ்வான பகுதியை அவங்க முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணுமே தவிர பெரிய பாதிப்பை நகர் முழுவதும் மாநகர் முழுவதும் ஏற்படுத்தி விடாது. ஆனால் இப்போ ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த மழை திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கோ காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிக்கோ இல்லை. இந்த மழை கடலோரத்தை சென்னை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கு. இருந்தாலும் விட்டு விட்டு, அதாவது ஒரு 5 மணி நேரம் கொண்டிருப்பதோ ஒரு நிகழ்வு ஊடுருவும் பொழுது இருக்கும் மழையை ஒரே மணி நேரத்துல ஒரு சில மணி நேரங்களிலேயே 20-25 சென்டிமீட்டர் பெய்கிற மழையெல்லாம் இல்லை. சீராக ஒரு மணிக்கு 1 சென்டிமீட்டர் அல்லது மணிக்கு 2 சென்டிமீட்டர் பெய்து பாதிப்பு இல்லாமல் ஒட்டுமொத்தத்தை டோட்டல் பார்க்கும்போது ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப டிசம்பர் 9 வரைக்கும் மழை தொடரும்னு சொல்லும்போது எல்லா நாளுமே இந்த ஒரு ரேஞ்ச்ல தான் மழை இருக்குமா சார்?
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டை மையமாக வைத்து தான் இப்போ மழை பெய்யுது. எல்லா மாவட்டங்களிலும் பெய்கிற மழை பரவலா இல்லை, ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு தென்மேற்காக நகரும் பொழுது சென்னைக்கு மட்டும் பரவ ஒரு குவித்து ஒரு இடத்துல கொட்டக்கூடிய மழை பரவலாக்கப்படும். எல்லா மாவட்டங்களுக்கும் மிதமான மழையாக இருக்கும், சற்று கனமழையாக இருக்கும். ஒரே இடத்துல கொட்டாம 4, 5ஆம் தேதி தொடரும், 3, 4, 5 தொடரும், 3, 4, 5, 3 வட உள் மாவட்டங்கள், 4 டெல்டா மற்றும் அனைத்து மாவட்டங்கள், 5 எல்லா மாவட்டங்களும் இருக்கும். 6ஆம் தேதி புதிய நிகழ்வு வட இலங்கை அருகே வருது. வட இலங்கைன்னு வரும்போது இலங்கை மக்கள் அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே குறித்த பாதிப்பு ஏற்பட்டது போல இருக்காது. ஆனால் இது வந்து நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகளுக்கும் மேலும் பாத்தீங்கன்னா மறுசீரமைப்புக்கும் கொஞ்சம் இடையூறை கொடுக்கும். அது பருவமழை காலம் ஜனவரி வரை இருக்கிறது, அதுவும் இலங்கைக்கு பிப்ரவரியிலும் இருக்கு. இதன் காரணமாக கொஞ்சம் இடையூறு கொடுத்து 8 தேதிகள்ல அடுத்த ஒரு நிகழ்வு வந்து இதோட இணைஞ்சு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவை தீவிரப்படுது. ஆனா பாதிக்கும் மழையாக இருக்காது. கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் தெரிகிறது இந்த 7, 8, 6, 7, 8 தேதிகள்ல. ஆனாலும் சமாளிக்கும் அளவில் தான் இருக்கும், மழைப்பொழிவு இருக்கும்.
நாளைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு மழை இருக்கும். அதாவது இந்த சைக்ளோன் சென்னை இப்பதான் ப்ராப்பரா சென்னை பார்த்து வருதுங்கிற மாதிரி ஒரு இடத்துல படிச்சு, அது உண்மையா இல்ல?
நிகழ்வு செயலிழக்க போகிறது. ஒரு ஷார்ப்பா ஒரு பாயிண்ட்ல வந்தா தான் இந்த 3 மாவட்டத்துல பரவலாக தான் கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் செயலிழந்ததுனால இன்னும் செயலிழக்கும் பொழுது இங்கே பெய்யக்கூடிய மழை இன்னும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாக்கப்படுமே தவிர குறிப்பிட்ட இடங்களில் ஷார்ப்பா கொட்டாது. ஆனால் மழை கனமழை 20, 22 கூட பெய்யலாம். டோட்டலுக்கும் இடையில் கேப் விட்டாலும் சில மணி நேரங்கள்ல 2 சென்டிமீட்டர் பெய்தாலும் ஆனால் இது பாதிக்காத மழையாக இருக்கும். ஆனால் இது தீவிரம் குறைந்து செயலிழந்து பரவலாக்கும் மழையாகத்தான்.
எப்படி சார் இப்ப நம்ம இடத்துல நம்ம ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும்னா, இப்போ இன்கேஸ் அது ஃபிளட்டா மாறுது, இப்போ சில இடத்துல லோக்கி ஏரியாஸ்ல ஃபிளட்டா மாறுதுன்னா என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம்னு சொல்ல முடியுமா?
குறிப்பா வட சென்னை கண்டிப்பா இருக்கும். வட சென்னையில என்ன, திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து மழை இருந்துட்டே இருக்கும். இந்த 3 நாளுமே கண்டிப்பா இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் என்பது கொஞ்சம் கிராமப்புறங்கள் வடிவதற்கு ஏற்ற பகுதியாகத்தான் இருக்கு. அதனால பாதிக்காது பெருசா. மாநகரில் தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அப்படின்னு பாத்தீங்கன்னா மாநகர்ல வட சென்னை தான் கொஞ்சம் பிரச்சனையா தெரியுது. கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது வட சென்னை. கொஞ்சம் அது கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும். அது கொஞ்சம் கூடுதல் மணி நேரம் மழைப்பொழிவை கொடுக்கும். மத்திய சென்னை கொஞ்சம் பாதிப்பு குறைவாக இருந்தாலும் அங்கும் கொஞ்சம் தாழ்வான பகுதிகளுக்கு பிரச்சனை இருக்கு. தென் சென்னை கொஞ்சம் குறைவாக இருக்கும். செங்கல்பட்டு அதை விட குறைவாக இருக்கும். ஆனால் 13ஆம் தேதி பரவலாகவே இருக்கும். இப்போ சொல்ல போறது என்னன்னா, தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம், தேவையில்லாம கார் எடுத்துட்டு போக வேண்டாம், தேவையில்லாமல் பள்ளம் அறியாமல் விழ வேண்டாம். அதே போல மின்சார கேபிள்லாம் இருக்கும், தண்ணீருக்குள்ளரே கேபிள் இருக்கும். மின்சாரத்தை நிறுத்தினா மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. அது மின்சாரத்தை நிறுத்தவும் முடியாது. அப்போ முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து கேபிள்லாம் இருக்கும் என்பதனால நீருக்குள்ளர போகக்கூடாது. தேவையில்லாம வெளியே வராமல் இருந்தாலே பெரிய பிரச்சனை தவிர்த்தரலாம். அத்தியாவசியமா வருத்த மட்டும் வெளியில வரணும். இதை ஒரு அச்ச உணர்வா எடுத்துக்கூடாது. முன்னெச்சரிக்கை பாதுகாப்புக்காக தான் இதை சொல்றமே தவிர பெரிய அளவுல பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அச்ச உணர்வை எடுத்துக்கூடாது. ஆனால் தேவையில்லாமல் வெளியே வராமல் இருந்தாலே பெரும் பிரச்சனை தெரிந்துவிடும்.
இப்ப ஸ்ரீலங்கால இந்த புயல் அதாவது கம்ப்ளீட்டா எண்ட் ஆயிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இப்பவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குல்ல சார்? சோ இப்போ அதாவது ஸ்ரீலங்கா ரொம்ப வருஷமா பார்க்காத அளவுக்கு ஃபிளட் வந்திருக்கு. இப்போ அங்க என்ன மாதிரி நிலைமை இருக்கு சார்?
ஸ்ரீலங்காவில வெள்ளம் வரப்போகிறதுன்னு காற்று சுழற்சியாக இருக்கும்போது நம்ம எச்சரிக்கை கொடுத்தோம். ஒரே வார்த்தை, என் அவசர நிலை பிரகடனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தோம். அதே போல எங்கே போக போறீங்கன்னு எனக்கே சொல்றதுக்கு வழி இல்லை. மலைக்கு போனால் சரியும், கடலுக்கு போனால் காற்று இருக்கும், தரைக்கு வந்தால் வெள்ளம் இருக்கும். நீங்களே ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், உயரமான பகுதிக்கு செல்லுங்கள், அதுவும் மழை இல்லாத இடமாக இருக்கணும், ஒரு மாடி கட்டடமாக இருக்கணும்னு சொன்னேன். அதே போலவே பாதிச்சிருச்சு. இப்போ அந்த பாதிப்பு இன்னும் தொடர்கிறது. நிலச்சரிவு தாமதமாக அது வெடிக்கப்பட்டதெல்லாம் சரிகிறது. இன்னும் எங்கிருந்தோ வந்த தண்ணீர், அணைகளிலிருந்து திறந்து விடப்பட்டுள்ள தண்ணீர்லாம் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சொல்கிறது. ஆக இன்னும் தொடர்கிறது. உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கிறது. காணாம போனவர்களும் இன்னும் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் பார்க்கும் பொழுது இரு மழையும் இருக்கும். மழைனா இப்போ வந்து 5ஆம் தேதி வரைக்கும் பெரிய பாதிக்கும் மழை இல்லை. தூறல் சாரல் இப்படிப்பட்ட மழை இருக்கும். லேசான மிதமான மழை கூட இருந்தாலும் நீடித்து நின்று நாட்களுக்கெல்லாம் பெய்யாது. ஆனால் 6 நாள் 6ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை கொஞ்சம் அச்சுறுத்தல் மழையாகத்தான் இருக்கு. ஆனால் அது இப்போ பெய்த மழை போல எப்பொழுதும் பெய்யாது. வரலாறு காணாத மழை, பிறந்தது முதல் இந்த மழையை யாரும் கண்டதில்லை என்று கண்டிருக்க மாட்டீர்கள் என்று நாமும் சொன்னோம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நானும் கண்டதில்லை என்றுதான் நானும் சொல்வேன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிகழ்வாக பாதிக்கப்ப அப்படிப்பட்ட நிகழ்வு எதுவும் வராது. இருந்தாலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். 6ஆம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது, கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இப்ப அங்க நடந்த மாதிரி பிரச்சனைகள் இங்க வருமாங்கிறது தான் இப்போ இருக்கிற மக்களுக்கு கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு.
இலங்கையும் யாரும் எதிர்பார்க்கவில்லை.
ஆமா.
இலங்கையில் இருந்ததுல பாதியாவது நமக்கு வந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு குளிர் அலை கூடுதலாக உள்ளே நுழைந்து குளிர் வந்து நம் மழைப்பொழிவை தடுத்திருக்கிறது. தலைக்கு வந்தது தலை பாகையுடன் போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ இலங்கைக்கு வந்த வேகத்தில் இங்கே வந்திருந்தால், அதாவது குளிர் அலை இதுக்குள்ள நுழையாமல் இருந்திருந்தால் அதே பாதிப்பு கடலோர மாவட்டம் புதுக்கோட்டை முதல் ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் அந்த பாதிப்பை பாதியாவது கொடுத்திருக்கும். இங்கே தப்பித்தோம் எனலாம். நீரை மட்டும் நீர்நிலை, அதாவது பயிர்களை மட்டும் மூழ்கடித்திருக்கிறது, ஒரு சில உயிர்களை பலி வாங்கி இருக்கிறது. பெரிய அளவிலே பாதிப்பில்லை. இலங்கையில ஒரு 5-2% கூட இங்க பாதிப்பு இல்லை. இருந்தாலும் வரக்கூடிய வெப்பமயமா, அதாவது பூமி வெப்பமயமாக இயற்கையை நாம் மாற்றிவிட்ட இந்த எதிர்காலங்கள்ல இது எங்கும் எப்பொழுதும் நடக்கலாம். கண்டிப்பாக நிகழ்வுகள் உருவாகும் பொழுது, உருவாவதற்கு சில நாட்கள் முன்பு அதை கணிக்கலாம். கண்டிப்பாக இந்த தேதியில் இன்றைக்கு நடக்கும் என்று சொல்ல முடியாது. எதிர்காலங்களிலே கண்டிப்பாக இருக்கிறது. எல்லா உலகத்தில் எல்லா இடங்களுக்குமே இருக்கு.
இப்ப டிசம்பர் 9 வரைக்கும் நம்ம கண்டிப்பா கண்டினியூஸா மழை இருக்கும்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்கு சார் சென்னையிலயும் தமிழ்நாட்டிலையும் மொத்தம் அந்த வெதர் எப்படி இருக்கு சார்?
9க்கு அப்புறம் ஒரு 11ஆம் தேதி, அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி 2-3 இருக்கு காற்று சுழற்சிகள். ஆனா கிறிஸ்துமஸ் முன்னாடி வலுவான நிகழ்வு இருக்க வாய்ப்பில்லை. அதாவது ஒரு புயலோ காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இருக்க வாய்ப்பில்லை. தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி, காற்று சுழற்சிகள் இருக்கும். கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி மழை இருந்து கொண்டே தான் இருக்கும், காய விடாது, மழை இருந்து கொண்டே இருக்கும். கிறிஸ்துமஸுக்கு பிறகு கொஞ்சம் கடல் வெப்பம் உயரும், வலுவான நிகழ்வும் உருவாக தோன்றுகிறது தென்சீன கடற்பகுதியில. இதனால கண்டிப்பாக கிறிஸ்துமஸுக்கு பிறகும் மழை இருக்கும், பொங்கலிலும் மழை இருக்கும், பொங்கலுக்கு முன்பு பின்பு இருக்கும், ஜனவரியிலும் மழை தொடரும். பருவமழை புள்ளி விவரம் டிசம்பர் 31 முடிச்சிருவாங்க. குளிர்கால மழையாக வடகிழக்கு பருவமழை தொடரும், ஜனவரியிலும் தொடரும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியிலும் தொடரும்.
இப்ப மழை பற்றாக்குறைவா இருக்கிற இடங்கள்ல இனிமே எந்த அளவுக்கு மழை இருக்கும் சார்?
அதாவது திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்ட பகுதி, சேலம் மாவட்டத்தோட சில பகுதிகள், இன்னும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், தேனி மாவட்டத்தில் கூட சில இடங்கள்ல மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கு. அதாவது ஏரி குளங்கள் நிரம்பல. கடந்த ஆண்டும் அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுனால இந்த ஆண்டும் இந்த மழைப்பொழிவு இன்னும் தாமதப்படுகிற காரணத்தினால இந்த பிரச்சனையா இருக்கு. கண்டிப்பாக இந்த நிகழ்வு கடலோரம் கொடுத்து, கடந்த நிகழ்வு ஆந்திரா பயிற்சி. அடுத்தடுத்த நிகழ்வுகள் இனிமேல் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க போகிறது. இப்ப சென்னையில் இருக்கிற நிகழ்வு கூட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், இந்த பற்றாக்குறை பிரச்சனை உள்ள மாவட்டங்கள் வழியாக போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. 6ஆம் தேதி வர்ற நிகழ்வும் அந்த மழைப்பொழிவை கூடுதலாக்க போகிறது.
11ஆம் தேதியிலிருந்து கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி வரக்கூடிய 2-3 நிகழ்வும் கூட இந்த பிரச்சனைக்குள்ள பகுதிகளுக்கு தான் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல கிறிஸ்துமஸ் இறுதியில வரக்கூடிய தென் மாவட்டங்களுக்கு வரும்பொழுதும் தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்ல மழை கொடுக்கும். ஜனவரிலையும் இருக்கு. அதனால மழைப்பொழிவுகள் இருக்கு. உங்கள் ஊர் வழியாகவும் நிகழ்வுகள் பயணிக்கும், உங்கள் ஊரையும் ஏரி குளங்களை நிரப்பும், விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஆகவே பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பொறுமையாக இருங்கள், நல்ல மழை கிடைக்கும். இப்போ வந்திருக்க புயல், அதாவது டிட்வா வந்து இலங்கைக்கு பேரழிவை ஏற்படுத்தியது. டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா நாகப்பட்டினத்திற்கும் மயிலாடுதுறைக்கும் பயிர்களை மூழ்கடித்தது. திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்துல இளம் பயிர்களை மூழ்கடித்தது. தாழ்வான இடத்துல கொஞ்சம் முதிர்ந்த பயிர், வளர்ந்த பயிர்களோட கொஞ்சம் மூழ்கி இருக்கு. ஆனால் விழுப்புரம் மாவட்டத்துல மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டத்துல மழை கொஞ்சம், ஏன்னா அந்த இடத்துல விலகி போனுச்சு, 100 கிலோமீட்டர் விலகி போனுச்சு. அதனால அங்க மழை ஒதுங்கியது. மீண்டும் சென்னை நோக்கி வந்துச்சு. இப்ப காரைக்கால்ல இருந்து விலகி போயிட்டு மீண்டும் சென்னைக்கு வந்ததுனால ஒரு we shape எடுத்ததுனால இப்ப இந்த விழுப்புரம் அந்த மாவட்டத்துல மழை பற்றாக்குறை இருக்கு, பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம். இப்போ அந்த இடங்களுக்கும் இந்த மழை கொடுக்கும். இப்போ வர்ற செயலிழந்த நிகழ்வு. இப்போ மழை வந்து வரப்போகுதுன்னு சொல்லும் பொழுது விவசாயிகள், அதாவது பயிர்கள் மூழ்கி இருக்கிற விவசாயிகள், ஆகா இது வடிவதற்குள்ளே மழை வந்தால் நம்ம பயிர் பாதித்து விடும் என்று அச்சப்படலாம். இப்போ 10 லிட்டர் வடியுதுன்னா 1 லிட்டர் தான் மேல இருந்து மழை பெய்யும். ஆகவே வடிவதற்குள்ள பெரிய பிரச்சனை இருக்காது. பெருசால கொட்டி வெள்ளத்தை ஏற்படுத்தி விடாது. வடியும் கொஞ்சம் மேல் மழை இருந்தாலும் அதுவும் வடிந்து விடும் அளவிற்கு தான் மழை இருக்கும். அடுத்தபடியா காய விடாத மழை இருக்கும் என்பதையும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். எல்லா மாவட்டத்திற்கும் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும் இனிமேல் இந்த டிசம்பர் இறுதி வரை.
ரொம்ப நன்றி சார்.